அரசியல் சரிபடாது என தைரியமாக முடிவு எடுத்தவர் ஜானகி, ரஜினிகாந்த் புகழாரம். தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சரும் எம்ஜிஆரின் மனைவியுமான ஜானகி நூற்றாண்டு விழாவை தான் வரவேற்பதாக நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சரும் எம்ஜிஆரின் மனைவியுமான மறைந்த ஜானகி அம்மாளின் நூற்றாண்டு விழா சென்னை வானரகத்தில் உள்ள ஸ்ரீ வாரு வெங்கடாச்சலபதி பேலஸ் மண்டபத்தில் இன்று காலை 10 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதிமுக சார்பில் நடைபெற்று வரும் இந்த விழாவிற்கு தன் கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தலைமை வகிக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் முதலில் நூற்றாண்டு விழா மலரை வெளியிட்டு ஜானகியுடன் பயணித்தவர்களுக்கு நினைவு பரிசுகளையும் எடப்பாடி வழங்கினார். அதன் பிறகு ஜானகியின் வாழ்க்கை தொடர்பான குறும்படம், கவியரங்கம், கிராமிய இசை நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் நடிகர் ரஜினிகாந்த் காணொலி வாயிலாக ஜானகி நூற்றாண்டு விழாவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த காணொலியில் எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு இக்கட்டான சூழல் காரணமாக ஜானகி அரசியலுக்கு வந்தார். ஜானகி மிகுந்த தைரியத்துடன் இருப்பவர், தைரியமாக முடிவெடுப்பவர். அதனால்தான் யாருடைய ஆலோசனையும் கேட்காமல் அரசியல் தனக்கு சரிப்பட்டு வராது எனவும் நீங்கள்தான் சரியானவர் எனவும் முடிவு செய்து ஜெயலலிதாவிடம் கட்சியை ஒப்படைத்தார். அது அவருடைய மிகப்பெரிய குணமாகும். ஜானகியை நான் 3 முறை சந்தித்துள்ளேன். அவர் மிகவும் அன்பாக பழகக்கூடியவர். ராமாபுரம் எம்ஜிஆர் ஜானகி வீட்டில் எப்பொழுது போனாலும் உணவு கிடைக்கும். தினமும் 200 முதல் 300 பேர் வரை சர்வ சாதாரணமாக உணவு உண்டு செல்வார்கள். இது அனைத்தும் ஜானகியின் மேற்பார்வையில்தான் நடக்கும். தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர் ஜானகி என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். அவருக்கு இந்த நூற்றாண்டு விழாவை விமர்சையாக கொண்டாடுவதை நான் வரவேற்கிறேன். இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என ரஜினிகாந்த் புகழாரம் சூட்டினார்.